ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கேசவந்தமர் இக்கீழ்மேல் எமர் ஏழ் எழுபிறப்பும் மாசதிர் இது பெத்து நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோல கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே.
கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் மாசதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் மாசதிரிது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் மாசதிரிது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே.
நாரணன் முழுவேள் உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே.
நாரணன் முழுவேளுலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமமிவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே. நாரணன் முழுவேளுலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமமிவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே. நாரணன் முழுவேளுலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமமிவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே.
சீரணங்கு அமரர் பிலர் பிறர் பலரும் அமரர்.
அடியேன். சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே.
மாதவன் என்றதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடேன் என்று என்னுள் புகுந்திருந்து தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குண்ணம் கோதவமில் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே.
மாதவன் என்னென்னே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்னம் கோதவம் இல் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. மாதவன் என்ன என்னதே கொன்னு என்ன மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்னம் கோதவம் இல் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்னம் கோதவம் இல் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழ் எழுபிறப்பும் மேவும் தன்மயமாக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமரே எழுபிறப்பும் மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமரே எழுபிறப்பு.
மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பார கைத்து எமரே எழுபிறப்பும் மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே.
விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பருதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனை அன்னி மத்திலேன் என்ன எத்தாலும் கருமமென்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னூழி ஊழி தரும் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திரிவிக்கிரமனையே.
மதுசூதனனை அன்னி மற்றிலேன் என்ன எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழிதொறும் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேலம்மான் திருவிக்கிரமனையே.
மதுசூதனனை அன்னி மட்டிலேன் என்ன எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழிதொறும் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேலம்மான் திருவி திருவிக்கிரமனையே. மதுசூதனனை அன்னி மற்றிலேன் என்ன எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழிதொறும் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேலம்மான் திருவிக்கிரமனையே.
மதுசூதனை அன்னி.
அடியேன். மதுசூதனை அன்னி மற்றிலேன் என்ன.
திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு உள்ளிப் பரவிப் பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மனமே தந்தாய் வல்லைகாண் என் வாமனனே.
திருவிக்கிரமன் செந்தாமரைக்கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொழிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு உள்ளிப் பரவி பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மனமே தந்தாய் வல்லை கான் என் வாமனனே. திருவிக்கிரமன் செந்தாமரைக்கண் எம்மான் சென் செங்கனிவாய் உருவில் பொழிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு உள்ளிப் பரவி பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மனமே தந்தாய் வல்லை கான் என் வாமனனே. திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொழிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு உள்ளிப் பரவி பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மனமே தந்தாய் வல்லை கான் என் வாமனனே.
வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து தூமனத்தனனாய் பிறவித்துழதி நீங்க என்னை தீமனங்கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் ஸ்ரீதரனே.
வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து தூமனத்தனனாய் பிறவித்துலதி நீங்க என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் சிறீதரனே. வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து தூமனத்தனனாய் பிறவித்துலதி நீங்க என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் சிறீதரனே. வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து தூமனத்தனனாய் பிறவித்துலதி நீங்க என் தீ என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் சிறீதரனே.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய் வெறீ அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்துயிர்த்து மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்து உயிர்த்து மறியீய தீவனை மால இன்பம் வளர வைகள் வைகள் இரியி உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே. சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்து உயிர்த்து மறியீய தீவனை மால இன்பம் வளர வைகள் வைகள் இரியி உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே. சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்து உயிர்த்து மறியீய தீவனை மால இன்பம் வளர வைகள் வைகள் இரியி உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே.
இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்ன தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அறியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே.
இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே. இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு தெருடியாகில் நெஞ்சே வணங்கி திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே. திரு இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே.
பற்பநாபன் உயர்வர உயரும் பெரும் திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்னமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வேற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
பற்பநாபன் உயர்வர உயரும் பெரும் திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் கார்முகில் போலும் வெங்கட நல்வற்பன் விசம்போர் பிரான் எந்தை தாமோதரனே. பற்பநாபன் உயர்வர உயரும் பெரும் திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் கார்முகில் போலும் வெங்கட நல்வற்பன் விசம்போர் பிரான் எந்தை தாமோதரனே. பற்பநாபன் உயர்வர உயரும் பெரும் திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் கார்முகில் போலும் வெங்கட நல்வற்பன் விசம்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
வேங்கட நல்வெற்பன்.
வெங்க வேங்கட நல்வற்பன் விசம்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
தாமோதரனை தனி முதல்வனை ஞாலமுண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள் தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமறிய எம்மானை என்னாழி வண்ணனையே.
தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கு என்றே தொழும் அவர்கள் தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரம் அறிய எம்மானை என்னாலி வண்ணனையே. தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரம் அறிய ஒருவர்க்கு என்றே தொழும் அவர்கள் தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரம் அறிய எம்மானை என்னாலி வண்ணனையே. தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரம் அறிய ஒருவர்க்கு என்றே தொழும் அவர்கள் தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரம் அறிய எம்மானை என்னாலி வண்ணனையே.
வண்ண மாமணி சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே.
வண்ணமாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குரு சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிருண்டும் பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. வண்ணமாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிருண்டும் பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. வண்ணமாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிருண்டும் பன்னிரு பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே.
கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன் திருவிக்கிரமன் வாமனன் ஸ்ரீதரன் இருடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது.
கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன் திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் இருடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது. கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன் திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் இருடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது. கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன் திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் இருடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது.
அடியன்மா ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.